கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மார்க்கு நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று வரையுள்ள இறை வார்த்தைகள் வழியாக கிறிஸ்து நமது ஊழிய பாதையிலே அல்லது சமூக வாழ்க்கையிலே இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று கற்றுத்தருகிறார். இங்கே இயேசு கிறிஸ்துவின் போதனையையும் அவர் செயலாற்றும் விதத்தையும் பார்த்து ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது ஆண்டவருடைய செயல்பாட்டை கண்டு வியந்து போன மறைநூல் அறிஞர்களும் மத குருக்களும் கிறிஸ்துவிடம் வந்து, நீர் எந்த அதிகாரத்தால் இதை செய்கிறீர் என்று கேட்கிறார்கள். அவர்கள் உண்மையை அறிந்து கொள்வதற்கான கேள்வி அல்ல, தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி இயேசு கிறிஸ்துவை சிக்க வைக்க வேண்டும் என்ற அந்த நான் என்ற அகந்தையின் கேள்வி. அதற்கு கிறிஸ்து என்ன செய்தார்? அவர்கள் கேள்விகளுக்கு பதிலாக தனது கேள்வியையே அவர்களுக்கு கொடுக்கின்றார். அதனால் அவர்கள் ஒன்று சிந்திக்க தூண்டுகிறார், இல்லையேல் நீங்கள் கேட்ட கேள்வி தவறு என்று உணரச் செய்கின்றார். இன்றைய சமூகத்தில் ஆன்மீக வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் இதுதான் நாம் காண்கின்ற பெரிய பிரச்சனை. ஒரு மனிதன் தனது சுய முயற்சியால் ஜெபத்தினால் வளர்கிறான் என்றால், அல்லது அவனது செய்தியோ செயல்பாடுகளோ ஆத்ம ஆதாயம் செய்கிறது என்றால், அதை பார்த்து கொண்டிருக்கும் பிறருக்கு அதை தாங்க முடியாது, சகிக்க முடியாது. அது ஒரு குருவானவராக இருந்தால் குருக்களின் மத்தியிலே, அருட்சகோதரியாக இருந்தால் அவர்கள் சபைகளுக்குள்ளே, ஜெபக்குழு இருந்தால் அந்த ஜெபக்குழுக்குள்ளே, எல்லா இடங்களிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது கிறிஸ்து செய்த அதே காரியம்தான். நம்மை நோக்கி கேள்வி கேட்பவர்களுக்கு நாம் பதிலை கொடுத்தால் அது அவர்களுக்கு ஒரு நாளும் திருப்திப்படாது. காரணம், அவர்கள் உண்மையை அறிந்து கொள்ள கேட்பதில்லை. தங்களது அதிகாரத்தினால், நான் என்ற அகந்தையினால் நம்மை மடக்க, நம்மை தாழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லி நாம் வீண நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. கிறிஸ்துவைப் போல அவர்கள் வாழ்க்கையிலிருந்து, அவர்கள் செய்கின்ற காரியங்களிலிருந்து கேள்விகளை எழுப்பி அவர்களுக்கு பதிலாக கொடுக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறார். மேலும் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இன்று வாசிக்கின்ற முதல் வாசகத்தில் நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த மறைநூல் அறிஞர்களும் குருக்களும் நம்புவதற்காக அல்ல என்று நான் சொன்னது போல ஆண்டவரை சிக்க வைக்க கேட்பதினால் நாம் அவர்களுக்கு இரக்கம் காட்ட தேவையில்லை. நம்ப தயங்குபவர்களுக்கு, புதிதாக முழுமையாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் நம்மிடம் வரும் பொழுது அவர்களுக்கு பொறுமையாய் தாழ்ந்து பணிந்து அவர்களுக்கு கிறிஸ்துவ நெறிமுறைகளையும் இறை வார்த்தையையும் ஆவியானவர் செயல்பாடுகளையும் கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த தயக்கம் நீங்கி கற்றுக்கொள்வார்கள். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு ஊழியர்களே, நாம் செய்கின்ற, நாம் ஓடுகின்ற இந்த பணியிலே, குடும்ப பணியிலும் சரி, ஆன்மீக பணியிலும் சரி, நாம் ஆண்டவரை பின்பற்றுவோம். இரண்டாவது, நம்மை ஆளுகை செய்கின்ற கிறிஸ்து, அவரது தேவை, அவர் விருப்பப்படுகின்ற காரியம் என்னிலே நடக்கின்றதா? என்னை எந்த அதிகாரம் ஆளுகை செய்கின்றது? கிறிஸ்துவை தந்தையின் அன்பு அதிகாரம் செய்தது, அவர் வழிநடத்தியது. என்னை எந்த அதிகாரம், எந்த சட்டங்கள், உலக பிரகாரமான சட்டங்களா, ஆண்டவரின் அன்பின் சட்டமா என்னை வழிநடத்துகிறது என்று நாம் இன்று சிந்திப்போம். எனவே ஆண்டவரின் பணியிலே உத்தமும் உண்மையா உண்மையுமாய் வாழ்கின்ற உழைக்கின்ற பிள்ளைகள் யாரும் இந்த உலக மனிதர்களுக்காக கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவருக்கு அஞ்சினால் அதுவே மேலானது, அதுவே உத்தமமானது. எனவே ஆண்டவருடைய ஆளுகை நம்மை அதிகாரம் செய்ய ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே இறைவா, உமது இறைமகன் இயேசு வழியாக எங்களுக்கு கற்றுத்தந்த எல்லா பாடங்களையும் நாங்கள் வாழ்வில் உட்கொண்டு இன்று நாங்கள் கிறிஸ்துவின் அதிகாரத்திற்கு நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை நோக்கி கேள்வி கேட்கின்ற, நம்ப முடியாமல் அவர்களுக்கு தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி நமது செயல்பாடுகளை, எங்களது செயல்பாடுகளை மடக்க முடக்க நினைக்கின்ற மக்களுக்கு அவர்கள் வாழ்க்கையிலிருந்து ஞானத்தோடு கேள்விகளை கேட்டு அதை பதிலாக கொடுக்க எங்களை ஆசீர்வதியும். மட்டுமல்ல ஆண்டவரே, நான் என்ற அகந்தை, ஆணவம் எல்லாவற்றையும் நாங்கள் ஒழித்து அன்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் கீழ்ப்படிதலும் ஏற்றுக்கொள்ளுதலும் மன்னிப்பு நிறைந்த வாழ்க்கை வாழ எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, நான் இயேசுவின் பிள்ளை. அந்த அதிகாரம் நமக்கு போதும். அந்த அதிக ஒரு அதிகாரமும் இந்த உலகை வெல்லும் ஆயுதமாக நம்மை வழிநடத்தும். இயேசுவின் பிள்ளை என்றால் இயேசுவின் குணநலன்களை கொண்ட தூய ஆவியின் கனிகளை கொண்ட பிள்ளைகளாக வாழ்வோம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.